Hello friends, welcome to D D Tamizhan. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க ரோப்ளாக்ஸ் கேம்லேருந்து ஏதாச்சும் ஒரு ஹாரர் கேம் ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரோப்ளாக்ஸ்லேருந்து நம்ம சவர்மா அப்நார்மலி
ஷவர்மா அனாமலி.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத.
அப்படிங்கிற ஒரு ஹாரர் கேம் தான் இன்றைக்கி வந்து ப்ளே பண்ண போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக், ஷேரு, கமெண்ட் இதெல்லாம் தட்டி விட்ருங்க. வேறு ஏதாச்சும் கேம் ப்ளே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் ப்ளே பண்ணி போகிறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேமுக்குள்ளே போகலாம்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு கேமுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸ்டார்டிங்கே ஹைவேல பிச்சை எடுக்கிற மாதிரி பைபாஸில் இறக்கி விட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் அது நேரில் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா கேம்லேயும் இப்படி தான் இருக்கா?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
சரி, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், வேறு மாதிரி ஆயிரும். ஆ, இவர் யார்? மியா பாப்பாவா? இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது. இந்த ஷவர்மா ஓப்பன் பண்ணிவிடுவோம். ஓ, சூப்பராக இருக்குது கடை. கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் பேசிக்காக நல்லா இருக்குது கடை. ஏன் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வேற எப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு சப்டைட்டில் போடுறாங்க. அது வந்து பேய் வர்ற மாதிரி போடுறாங்க. நானும் கொஞ்சம் நேரத்தில் பயந்துட்டேன்.
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்துறேன்.
ஹாரர் கேமில் நம்மளை பயமுறுத்துறாங்களாம். இன்றைக்கி வந்து நான் பயப்படவே மாட்டேன். டோரை வந்து க்ளோஸ் பண்ணிப்போம். அப்புறம் ஏதாச்சும் உள்ள இல்லை வந்துட போகுது. ட்ரானான் கிரில்லா அந்த இருக்கு, இந்த இருக்கு. பச்சை கலரில் அவங்களே காட்டுறாங்க. இந்த கிரில்லு சுவிட்சுன்னு போட்டிருக்கு. ஆரம்பிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், அது லெட்ரு ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. ரீட் the ரூலா இந்த இருக்கு.
இவ்வளவு இது நான் படிக்க முடியுமா? புக்கு போட்டு கொடுக்குற மாதிரி வந்து.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தா தண்டி இது. நான் எப்போ உட்காந்து படிப்பேன்? இவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்க. நான் எப்படா உட்காந்து படிக்கிறது? அதுக்குள்ளே வந்து பேயே என்னை கொண்டு போயிருண்டா. இதை படித்து நான் முடித்து வர்றதுக்குள்ளே ஏ அம்மா பல நாட்கள் ஆயிரும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம கிடையாது.
Rules and regulations எங்களுக்கு இல்ல.
இன்னைக்கு ரூல்ஸே இல்லாமல் நம்ம வந்து சும்மா அப்படி கேமை குட்டா முக்கில் விளாட்றோம். இந்த கேம் பற்றி சுத்தமாக தெரிய தெரியாது. சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணி அப்புறம் தான் எனக்கு ஹாரர் கேம் வந்து ப்ளே பண்ணலான்னு ஐடியா வந்துச்சு. நான் அது வரைக்கும் எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. கிளிக் பண்ணால் ஏதோ ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கறியை கட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஓகே, அதை அப்படியே கட் பண்ணிப்போம். இன்னும் இவ்வளோ நேரம் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீட் எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்திருக்காங்க. வாங்க மேடம், வாங்க மேடம், ஒரு சவர்மா வேணுமா ப்ளீஸ்ன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏன் மேடம் ப்ளீஸ்லாம் கேட்குறீங்க?
ஐயோ, இதெல்லாம் என்ன ஜென்மமோ.
ப்ளீஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறவங்கள நம்ம நேராக போய் பார்க்க வேண்டாமா? நேராக போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். அழகாக இருக்காங்க.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
ஸ்டைலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஸ்டைலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட இவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க.
நோ தப்பாக்குதுண்ணா.
உண்மையிலேயே மனுஷதானா இல்லை பேயா? ஐயோ உள்ளே போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், வேண்டாம் வேண்டாம், தேவையில்லாத வேலையில வெளியில போய் மாட்டிக்க போகிறாங்க. நம்ம கதவை வேற திறந்து போட்டே வந்திருக்கோம். உள்ளே வேணும் வந்தாலும் தெரியாது. மூடிடுவோம். ஆ, முடியாச்சு. ஆ, இதுதான் சப்பாத்தி மாதிரி இருக்கு, எடுத்தாச்சு. எனக்கு சவர்மா, சரி சவர்மா பற்றி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
வாயில கொஞ்சம் வர மாட்டேங்குது. சவர்மா பற்றி எனக்கு வந்து அவ்வளோவா தெரியாது, நான் சாப்பிட்டதும் கிடையாது.
சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இது என்னமோ வெள்ளையாக எடுத்து வச்சிட்டோம், சீஸுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சீஸே எடுக்கிறோம். அப்போ முதல்ல என்னத்தை எடுத்து வச்சோம் தெரில, எதோ எடுத்து வச்சுட்டோம். வந்து ஸ்லேடா, ஸ்லேடுனா என்ன கர்மம் கன்றாவியாக இருக்குது.
கர்மம் இல்லைங்க, குர்மா.
என்னதில் எடுத்து வைப்போம். மீட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீட் எடுத்தாச்சு. அப்படியே மீட்டையும் கொஞ்சம் வச்சுப்போம். ரோல் த ஷவர்மா ரோல் பண்ணியாச்சு. நல்லா இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ் ஷவர்மா? சாப்பிட்டதில்ல. ஓகே, ஷவர்மா கொடுத்தாச்சு. ஆல்வேஸ் டெலிசியஸாக. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க மேடம். இது என்ன ஃப்ரெண்ட்ஸ்? சை, இவ்வளோ கன்றாவியாக இருக்குது. அவன் பார்த்த விளையாடாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ தார் மாதிரி இருக்கு. ஒருவேளை இதுல இருந்தா மீட் எடுத்து செய்கிறாங்களோ?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ?
வீணா போன மீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோயோ, எவனுக்கு நாளைக்கு பேதி பண்ணிக்கிட்டு போகணும்னு தெரியல. அந்த பொண்ணு வேற வாங்கிட்டு போயிருச்சு.
சிரிக்கிறானி.
ஒன் ஷவர்மா அண்ட் வந்து ஒரு சோடா கேட்குறான். சோடா வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, நான் முதலே பார்த்துட்டேன். இரநூறுவா ஃப்ரெண்ட்ஸ். சோடா வந்து ஐம்பது ரூபாயா? என்னடா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறீங்க? ஹை குவாலிட்டி சோடாவாக இருக்குமோ? இருக்கும் இருக்கும். ஐம்பது ரூபாங்கிறாங்க, அநியாயம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா, நல்லாவே இருக்க மாட்டேங்கிறா.
சப்பாத்தி எடுத்தாச்சு, வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து சீஸு, அடுத்தது வந்து மீட்டு. அப்படியே ரோல் பண்ணிவிடுவோம். எனக்கு தெரிஞ்சது வந்து இந்த விளம்பரத்தில் கிச்சான் ரோல், அது மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுவுமே சாப்பிட்டது கிடையாது.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
சோடா ஒன்று எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பெப்ரஸா? பெப்சி மாதிரி பெப்ரஸா? என்ன ஃப்ரெண்ட்ஸ் பேர்லாம் வித்தியாசமாக இருக்கு.
ஒழுங்கா பேசாதும் புரியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது எவனாச்சும் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
என்ன தம்பி என்னாச்சு?
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல எவனோ ஒருத்தன் பள்ளி மாதிரி தூங்கிட்டு இருந்தான். பயங்கரமான ஆளாக இருப்பான் போலுக்கு. சாண்டா கிளாஸ் தாத்தா வந்திருக்காரு. யாராவது பின்னாடி துடிச்சுக்கிட்டு இருக்கு. சந்தேகமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இவன் சாண்டா கிளாஸா இல்லை புல்லு பிடிக்கிறவனா? ஏதோ சம்பவம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் சாண்டா தாத்தா இல்லை, பொல்லாத தாத்தாவா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் போயிட்டு பார்த்துட்டு வருவோம், அவர் என்னதான் வச்சிருக்காரு. எனக்கு வந்து பயமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட்டின சுத்தமான உருட்டு.
எதுவும் இல்லை, எதுவும் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து கடைகளை போய்ப்போம். இது தேவையில்லாத வேலை. ஆகுனா வேற இந்த கதவை திறந்து போட்டு வந்துடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை மூடிட்டு தான் போகணும் இனிமே வெளில போனால். ஏன்னா டப்புன்னு உள்ளே போயிட்டு எவனாவது உட்காந்துப்பாங்கன்னா, இப்போயே ஒருத்தன் ஜன்னலில் இருந்தான் பார்த்தீங்களா, அந்த பள்ளி பையன், அவன் உள்ளே வந்தாலும் வந்துடுவான்.
அந்த பாயா இருக்கணும்டா.
சப்பாத்தி, சீஸு, ஸ்லைடு ஒன்று, அப்புறம் நம்மள அடிச்சு பையில போட்டு கொண்டு போனாலும் போயிடுவார். அதனால சீக்கிரமாக ரோல் போட்டு அப்படின்னு கொடுத்துட்ருவோம். ஒரு சோடா கிட்டார்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சோடா ஒன்று எடுத்து வந்து கொடுத்துருவோம். கொடுத்தாச்சு. தாத்தா ஒரே ஒரு ரிமோட் கார் கொடுத்துருவாங்க தாத்தா. நீங்கள் சாண்டா கிளாஸ் தானே, எனக்கு ரிமோட் கார் யாரும் வாங்கி தர மாட்டாங்க. டிவிலலாம் வரும் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கெல்லாம் எழுதி போட்டிருக்கேன், வரதான் மாட்டேங்குது.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஒரே ஒரு ரிமோட் கார், ஒரே ஒரு ரிமோட் கார் போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
அழகிய பெண்ணே வாங்க வாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பெண்கள் வந்தால் ப்ளீஸ்ன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சொல்லாதீங்க.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தந்தாங்க.
இவங்களுக்கு ஒரு ஷவர்மா ரெடி பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரோல் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துருவோம். ஓகே இந்தாங்க மேடம் எடுத்துக்கோங்க. ஓகே அந்த மேடம் போயிட்டாங்க. இப்போ அடுத்த ஆள் எவன் வரான்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் சிசிடிவி கேமராவா? ஓ ஒர்க் ஆகுமா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் ஆகுது. இது வெளியே நம்ம பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் யாரும் வர்றாங்களா? அதான் யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க. இந்த கேமராவில் யாரும் இல்லை. நான் என்ன நினச்சேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நான் கேமரா வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணலான்னு எனக்கு தெரியாது. இப்போ யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சிட்டல, இன்னும் பார்த்துப்போம். உள்ளே இருந்துக்கலாம், வெளியிலே போக இல்லை. பேயோ வந்துச்சுன்னா டப்புன்னு பார்த்துக்கலாம். ஒன் சவர்மா ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கேட்காதீங்க, நான் தான் சொல்லியிருக்கேன்னே ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்களா, நம்ம வந்து சவர்மா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே காசை வந்து பே பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு டப்புன்னு ஓடிட்டாங்கன்னா பிடிக்க முடியாதுல்ல. ஏன்னா இது ஒரு டேஞ்சரான இடம். அதனால் பார்த்தீங்கன்னா காசை முன்னாடியே அவன் வாங்கிடுறான். வாங்கிட்டு தான் அப்புறம் எதாக இருந்தாலும். அடுத்தது அப்படியே roll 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 roll. என் ஃப்ரெண்ட்ஸ் ரோல் பண்ணியாச்சு. ஆ சோடா ஒன்று கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அது மறந்துட்டு நான் பாட்டில் கிளிக் பண்ணிட்டே இருக்கேன். நைட் டைமில் போயிட்டு சோடா குடிக்கிறாங்களே, செட் ஆகுமா? யாரும் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க மேடம். என்ன
ஏ மச்சான் இங்க வந்து பாரு. ஆமா ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான்.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
பார்த்தீங்களா, கீழே வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கல. மணி எத்தனை ஆகுது தெரியுமா? பத்தரை மணி. தட்டிக்கிட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பள்ளி வேற கத்துது ஃப்ரெண்ட். பள்ளி கத்துனா ஏதோ நடக்கும்பாங்க.
மூட நம்பிக்கை.
இருட்டுலேயும் வந்து தைரியமாக அந்த வீடியோ போட்டிருக்கேன். இதுக்காக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த மேடத்தை கொடுத்தாச்சு. சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இருப்பானுங்க, எவனாவது இருப்பானுங்களே. பாருங்க நைட் விஷன்லாம் இருக்குது. ஆனால் என்ன கேமரா தான் கிளிச் ஆகிற மாதிரி இருக்குது. நைட் விஷன் போட்டால் என்ன போடாட்டி என்ன, அதில் ஒன்றுமே நார்மலாகவே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒழுங்கா ஒரு மாதிரி கரெக்ட்.
டேய் டேய் தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா. தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா.
ஒருத்தன் சீலிங்கில் தொங்கிட்டு இருந்தான். எனக்கு வேற பயமா இருக்கு, இங்கே வேணா தொங்கிட்டு இருக்க போறான்னு கூரையிலன்னு. ஏன்டா இந்த இதுலயே நீ வேலை பார்க்க? நானா இருந்தா நேரம் ஓடி இருப்பேன் தெரிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தாத்தா வந்திருக்காரு. இவருக்கு என்ன வேணும்? என்ன தாத்தா வேணும்? ஷவர்மா வேணுமா? ஓகே ஒரு ஷவர்மா கேட்டிருக்காரு. சப்பாத்தி அப்படியே கொண்டாந்து லேட் பண்ணிவிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் படிக்க மறந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரி சாரி, அடுத்த வாட்டி நான் கண்டிப்பாக படித்து உங்களுக்கு சொல்கிறேன் அது என்னன்னு. நீங்களே பார்த்துருப்பீங்களே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த சீஸ் வச்சுப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லேடு. இது மட்டும் முடியவே முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் மீட்டு மட்டும் முடியுது. இது மட்டும் என்ன கணக்கு ஃப்ரெண்ட்ஸ்? இதில் மற்றதெல்லாம் முடியவே மாட்டேங்குது.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.
ஓகே அப்படியே ரோல் பண்ணி அந்த தாத்தா கொடுத்துருவோம். தாத்தா ரோல் பண்ணியாச்சு, எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அந்த தாத்தா கொடுத்தாச்சு, அவர் போயிட்டாரு. அங்கே பாருங்க எப்படி போயிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? யாரா நீ? ஃப்ரெண்ட்ஸ் மீட்டுக்கு கை காலெல்லாம் முளைச்சி வருது. இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிசிடிவி கேமரா செக் பண்ணி வைப்போம் என்னன்னு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எலும்பு கூட நிற்கிற மாதிரி இருக்கு. ஏதோ நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் நல்லா தெரியுது. நம்மளை வச்சு செய்ய போகிறாங்க. இவங்க மனுஷன் கிடையாது, இவங்க ஒரு பேய். உடனே சட்டரை மூடிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நார்மலாக தான் இருக்காங்க. சட்டரை மூடிடுவோம். சட்டரை மூடுறா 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 சட்டரை விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நூற்றம்பது ரூபா காசு வேறு கொடுத்துட்டாங்க. வேண்டாம், டேஞ்சர். காசுக்காக போயிட்டு நம்ம உயிரை விடக்கூடாது. அதுக்கு வந்து உயிர் தான் முக்கியம். சரி, நம்ம அப்படியே கேமராவில் இருந்து செக் பண்ணி பார்ப்போம். ஆ போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டாங்க. போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, பேய் போயிடுச்சு. நம்ம தப்பிச்சோம் உயிரோட. அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து சட்டரை ஓப்பன் பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டரை ஓப்பன் பண்ணியாச்சு. ஆ ஒருத்தன் வரான் ஃப்ரெண்ட்ஸ். யார் நைட்டில் போயிட்டு கோட் ஷூட்லாம் போட்டுட்டு வரான். ஏன்னா ஷவர்மா வாங்குறதுக்கு கோட் ஷூட்லாம் நம்ம போட்டு வருவீங்க. நம்ம இவனையும் கேமரா வச்சு செக் பண்ணி பார்த்துருவோம். இவன் நார்மலாக தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக் it ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக செய்ய முடியாது, ஸ்லோவாக தான் செய்வேன். என்ன பண்ணுவேன், ஒரு சப்பாத்தி ஒன்று எடுத்துப்போம், ப்ளேஸ் பண்ணிப்போம். சாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா. இந்த வாட்டி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன் என்னென்னு. அடுத்த சீஸு. முன்னாடி எல்லாம் ஏதோ சத்தம் கேட்குற மாதிரியே இருக்குது. எதுங்கிட்டு பின்னால் ஓட்டு அப்படின்னு வந்து பிடிச்சிருமோ. சைடில் வேறு ஏதோ சத்தம்லாம் கிறுக்கு இருக்குன்னு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ரோல் பண்ணி அந்த அவர்கிட்ட கொடுத்துருவோம். ஓகே, ரோல் பண்ணியாச்சு. இந்தாங்க எடுத்துங்க. அடுத்தது யாரும் வந்திருக்காங்க. நம்ம சிசிடிவியில் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புட்டு, சோஸு, அப்புறம் ஸ்லைடு, கொஞ்சம் மீட் ரோல் பண்ணியாச்சு. எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. போயிட்டோங்க மேடம், போயிட்டோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜு மேலே இருந்தான் அவன். வெளியில இருந்தான், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டான். கேமரா செக் பண்ணி வைப்பான், என்கிட்ட இருக்கா என்னன்னு. இங்கே யாரும் இல்லை, யாரும் இல்லை. இருந்தாலும் பயமாக தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு முட்டா பையன் ரொம்ப நேரமாக என்னன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்திருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா கொட்டை இடத்துல டேன் ஆஃப் the லைட்டுன்னு போட்டிருக்காங்க. சட்டரை மூடியாச்சு, கிரில்லையும் ஆஃப் பண்ணியாச்சு, லைட்டையும் அப்படியே ஆஃப் பண்ணிவிடுவோம். லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போக சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் எதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போக சொல்கிறாங்க? பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே போயிடுவோம். போடா போடா, வேகமாக போடா, வேகமாக போடா பஸ் ஸ்டாண்டுக்கு. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. பஸ் ஸ்டாண்ட்லேயே வச்சு நம்மளை சாவடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போ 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 போடா போடா. ஓ, நம்ம ஷிஃப்ட்டு முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாடா.
இவ்வளோ நேரம் நான் பயந்துக்கிட்டு இருந்தேன், எதுக்குடா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஷிஃப்ட்டு முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ டே டூ வந்துட்டோம் நம்ம. ஓகே, அப்படியே போயிட்டு பார்ப்போம். அது பாதி வந்து இருந்தான் ஒருத்தன், இப்போ முழுசாக வந்துருவான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஓப்பன் பண்ணியாச்சு, அப்படியே கதவை முடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே சைடில் பாருங்க,
யாராவது முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா?
குப்பை தொட்டியில் எவ்வளோ இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக பார்த்து அந்த குப்பை தொட்டியில் இருந்தா பாருங்க, இப்போ இல்லை. கதவை சாத்திப்போம், கிரில் ஆன் பண்ணிடுவோம். ஏ சட்டரை ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம சிசிடிவி கேமரா ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த குப்பை தொட்டியில் அவன் இருந்தான். என்னடா சட்டரை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளேயே வந்துட்டு நிற்கிறீங்களே, எப்படா உங்களுக்கு தெரியுது? ஏ எவனும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மூஞ்செல்லாம் பார்த்தா வியாபாரம் ஆகுமாடா, போடாங்கிட்டு. அப்புறமாவும் ஒரு சோடாவுமா நான் தான் எடுத்துட்டு கிளம்பு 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 ஃப்ரெண்ட்ஸ். இவன் மூஞ்ச பார்த்தாலே நீங்கள் விளங்காது பாருங்க, நீங்கள் நல்லாவே இருக்காது பாருங்க. நான் அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ உயரம் வந்துட்டான். முதல்ல கூட கொஞ்சம் தான் இருந்தான். ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸில் ஏலியன் வரும் பார்த்தீங்களா, டெமோகா இருக்குன்னு அதை மாதிரி இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன, கொஞ்சம் சட்டை பேண்ட்டெல்லாம் போட்டிருக்கான். இவன் யார் ஃப்ரெண்ட்ஸ், கடை முன்னாடி வந்து குதிருக்கான். ஏய் போடாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், கடையை உடைக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி சவர்மா வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போ, கடையை உடைக்கிற வேலை வச்சுக்காத. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பைத்தியம் மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். பாக்ஸிங்கு கராத்தே இதெல்லாம் தெரியுங்கிறத நம்மகிட்ட காட்டுறாராமா. தம்பி சவர்மா எடுத்து மூஞ்சிலே அடிச்சு போடுவான், ஓடி போயிரு. சப்பாத்தி ஒன்று வச்சிருவான். சீஸு இந்த மீட்டு நேத்துலேருந்து இருக்குதானே, நம்ம எதில் வச்சுட்டு போடுவோம் அப்படியே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மீட்டு. அப்போ அவன் வேற மீட்லாம் மாத்துறதுல அப்படியே போட்டு விற்கிறாங்க.
இவங்களும் வாங்கி தின்னுட்டு டேஸ்ட்டாக இருக்குது, டெலிசியஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன இளவுன்னே தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்ப்போம். இந்த இருக்கான் என்னடா சிபிபிஐ மாதிரி இப்படி தொங்கிட்டு இருக்கான். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான். நம்மளே பார்க்குறான் பாருங்க. என்ன பார்க்குற, கண்ணை நோண்டி போடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் நார்மலாக இல்லை, ஆனால் கேமராவில் மட்டும் தெரியுறான். சட்டரை மூடிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், சட்டரை முடியாச்சு, போயிடுவான்னு நினைக்கிறேன். சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்ப்போம் போயிட்டான்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் போக மாட்டான், நமக்கு தெரியாமல் ஒளிஞ்சிருக்காராமா. நாங்கள் தான் கேமரா வச்சு கண்டுபிடிச்சிருவோமே. அவ்வளோ பவர்ஃபுல் கேமரா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேயே இருந்தாலும் நம்மளால அதை பிடிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டு வெளியில் பார்த்துட்டு வருவான் அவன் இருக்கானா என்னன்னு. போ போ மெதுவாக போடா போடா. இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவன் வந்து கேமராவில் மட்டும் தான் தெரியுது. இப்போ இது ஏதோ வித்தியாசமான கேமராவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட கேமராவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுதான் ஓனர் நம்மளை மாட்டி விட்டு போயிருக்கான். ஓகே சட்டரை ஓப்பன் பண்ணுவான், போக மாட்டான் போல இருக்கு. ரெண்டு சவர்மா கேட்குறான். யார் இங்கே இருக்கா, நீ ஒரு ஆள் தான் இருக்க. அந்த பேய்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறான். இந்த சவர்மா எடுத்துக்கோ, அடுத்த இன்னொரு சவர்மாவா? இது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டேன், இன்னொரு சவர்மா ரெடி பண்ணணும். ரெண்டா ரெண்டாவது சவர்மாவும் எடுத்துக்கோ. கிளம்பு கிளம்பு கிளம்பு, இந்த இடத்துல நிற்காத. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் முழுசா வந்துட்டான். நம்ம கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். போயிருமா? கொஞ்ச நேரத்துல எனக்கே கொலை நடுங்கிருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்டிங் வந்து அஞ்சு எண்டிங் இருக்கான். இப்போ இது நம்ம எந்த எண்டிங்கை முடிச்சோம், இல்லை எண்டிங்கே முடிக்கலையான்னு கூட தெரில. ஆனால் செத்துட்டோம்.
ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குன்னு சொல்றதை விட ஒரு மாதிரி ஹாப்பியா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. காமெடியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லி தான் இவ்வளோ சூப்பரான கேம்ஸ் எல்லாம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன கேம் போடலாங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான கேமில் சந்திக்கலாம். Bye friends.
ஐயா.